இப்போதைய அரசியல் பரபரப்பு, கச்சத்தீவை வந்து காங்கிரஸ் தாரை வார்த்தது இலங்கைக்கு அப்படின்றத வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு, பிரதமர் சொல்றாரு.
எங்க நீங்களே உங்கள் இதில் பார்த்துருப்பீங்க எத்தனை தடவை. இதெல்லாம் ஒரு டார்கெட்டட் ப்ரொபகேண்டா. அவங்க பிஜேபி எப்படி பண்ணுவாங்கன்னா, இந்த வாட்டி எதுவும் இஷ்யூ இல்லை, இதை ட்விஸ்ட் பண்ணணும்னா இதை எடுப்போம் அப்படின்னு பேக்கில் வச்சுருப்பாங்க. அதை எடுத்த உடனே இவங்க இந்த ப்ரெஸ் மீட்டை கொடுக்கணும், அவங்க இப்படி பேசணும்னு அவங்களுக்கு ஆர்டர்ஸ் போகும். அதான் பண்ணுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. கச்சத்தீவு 74லேயே முடிஞ்ச கதை அது.
இல்ல, அந்த உரிமையை மீட்கணும்ன்றதானே
மீட்கணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 10 வருஷமாக இவங்க இருக்காங்கல்ல, இவங்களை யார் தடுத்தது மீட்கிறது? டிப்ளமேட்டிக் இஷ்யூஸில் வந்து பல பல வருஷங்கள் ஆகலாம் சில சொல்யூஷன்ஸ் கொண்டு வர்றதுக்கு. அதுக்கு மீட் பண்ணோம், நம்ம ஒரு மீனவர்களோட உரிமையை காக்கணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு எல்லாரும் முயற்சி எடுக்கணும். நீங்கள் இவங்க சொல்கிற கதை என்னன்னா, காங்கிரஸ் தாரை வார்த்து கொடுத்தது அப்படின்னு. இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியை வந்து தாரை வார்த்து கொடுத்ததுன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இவங்க சொல்கிறதுக்கே அருகதை கிடையாது.
திமுக வேடிக்கை பார்த்தது.
அதையும் தாண்டி இன்னைக்கு காலகட்டத்தில் ஆஸ் we are speaking, நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கும்போது பலாயிரக்கணக்கான கிலோமீட்டருக்குள்ளே சைனாக்காரன் உட்காந்துருக்கான். அது கல்வான் வேலியில் இருக்கட்டும், அருணாச்சலில் வந்து கேப்சர் பண்ண இடத்துடைய பேர்களெல்லாம் மாற்ற ஆரம்பிச்சிட்டான். ஒரு 200 வில்லேஜஸோட பேரே மாற்றிட்டான். இந்த நியூஸ் எல்லாம் எதுவுமே வெளியே வரலையா, இல்லை இவங்க அதை பற்றி பேச மாட்டாங்களா? ஸோ எந்த தார்மீக அடிப்படையில் அவங்க வந்து இதெல்லாம் பேசுனாங்கன்றது ஒரே ஒரு விஷயம் தான். மீடியா எங்கள் கையில் இருக்குது. யாரும் இதை இஷ்யூ ஆக்க போகிறது கிடையாது, யாரும் இந்த மாதிரி எதிர்கேள்வி கேட்க போகிறது கிடையாது. எதிர்கட்சிகள் கேட்டாலும் அதை நாங்கள் மதிக்க போகிறது கிடையாது. இவ்வளோதான். It's very normal.